Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நல்ல ரக மரத்திலிருந்து நம்ம வந்து எப்படி வந்து நிறைய மரங்களை வந்து உருவாக்கலாம் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு எரு வந்து ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே வந்து இங்கே எங்கள் தென்னை மட்டைகள்லாம் நிறைய உரிச்சதை வந்து கொட்டி வச்சுருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் எருவாக மாதிரி இருக்குது. ஸோ அந்த எருவு தான் வந்து நான் வந்து பயன்படுத்த போகிறேன். ஸோ அந்த எரு அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ம மண்ணும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ வந்து ஏன்னா வந்து இந்த ரூட்டிங் ஹார்மோன் அந்த முறையை பயன்படுத்தி தான் வந்து இப்போ ஒரு மரத்துலேருந்து நிறைய மரக்கன்றுகள் எப்படி உருவாக்குவது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரூட்டிங் ஹார்மோன் மெத்தடை பயன்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரக மண் வந்து தேவைப்படுது. ஸோ இதை வந்து நான் ஏரியிலேருந்து கொஞ்சம் அந்த மண்ணை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ அது கூடவே வந்து இந்த எருவையும் கலந்து ஒரு கலவையாக வந்து மாற்றினா அது நல்ல ஒரு பயனுள்ள வந்து பார்த்தோன்னா வந்து மண்ணாக மாறிடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி கலக்கிறதுன்றது வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ வந்து முதல்ல வந்து நம்ம மண்ணை வந்து எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து நாற்றே இருக்கிறதெல்லாம் நான் பயன்படுத்திக்கிறேன். நீங்கள் வந்து வெறும் தரையில் கூட போட்டு பயன்படுத்தலாம். இல்லை பாண்டு அது மாதிரி எதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை கொட்டி வச்சு இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நல்லா மண்ணை அடியில் வந்து ஒரு ஒரு படலமாக வந்து பரப்பி விட்டுட்டு ஸோ அது மேலே வந்து நீங்கள் வந்து எரு கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு கம்பி மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து கம்பி வலை மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்தி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் இதை கிளறி விட்டேன். ஏன்னா அது உள்ளார வந்து பூரான், தேள் இது மாதிரி வந்து பூச்சிகள் வந்து இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நல்லா கலைச்சி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் கை வச்சு வந்து ஹேண்டில் பண்ணுங்கள், அதான் நல்லது. ஸோ இப்போ என்னென்னா நான் சீரான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து குழ குழன்னு வந்து இதை உருவாக்கிறேன். ஏன்னா அதிக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ நான் வந்து மூன்று அதாவது என்னென்னா ஒரு நான் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து என்ன மரம் எடுத்துக்கிட்டேன்னா எலுமிச்சை மரம் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ இதை தான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு சைடு வந்து மூணு கிளை வந்து போகுது. அதாவது ரெண்டு கிளை வந்து பக்கத்து வீட்டு சைடு போகுது, ஒரு கிளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வளைஞ்சி கீழே விழுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த மூன்று கிளைகளை தான் வந்து என்ன பண்ணுறேன்னா நான் கட் பண்ணி எடுத்து தனி மரமாக மாற்ற போகிறேன். ஸோ இந்த மெத்தடில் மூலமாக நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு எலுமிச்சை கன்றை வச்சு அது வந்து ஒரு வளர்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆகிடும். அது காய வைக்கிறதுக்கு நாலஞ்சு வருஷம் கண்டிப்பாக ஆகிடும். ஸோ இதுவே வந்து கொஞ்சம் நல்ல ஊட்டமாக இருந்ததுன்னா குறைஞ்சது வந்து ரெண்டு வருஷமாவது ஆகும் ஒரு மரம் நல்லா வந்து வளர்ந்து காய வைக்கிறதுக்கு. ஸோ வந்து அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா இப்போ இந்த ரூட்டிங் ஹார்மோனை பயன்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மர எந்த கிளையை வந்து நம்ம கட் பண்ணி அதில் வந்து ரூட்டிங் வர வைக்கணுமோ அதை வந்து பாருங்கள், அதனோட மேல் தோலை மட்டும் வெட்டி எடுத்துடணும். ஸோ வந்து இது மாதிரி அந்த நைஃபை பயன்படுத்தி நீங்கள் வந்து பாருங்கள், அந்த மேல் தோல் மட்டும் தான் எடுத்திருப்பேன். உள்ளார இருக்கிற அந்த பார்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த மர அந்த கட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். உங்களால் இதை நல்லா பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துங்க. ஸோ இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அங்குலம் இன்ச்சுக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை அங்குலம் எடுத்தால் கூட போதும். ரெண்டு அங்குலம் எடுத்தது வந்து ரொம்ப பெரிய மரக்கன்றுன்றதால நான் ரெண்டு அங்குலம் எடுத்துருக்கிறேன். ஸோ இதுதான் வந்து அந்த rooting hormone indole butyric acid இதுதாங்க இது. இதோட விலை வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஐம்பது கிராமு. ஆனால் இது கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு வருஷமாக பயன்படுத்தின்னு வரேன். ஸோ இதுக்கு எக்ஸ்பைரி டேட்லாம் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் பாதுகாப்பாக வந்து நீங்கள் உள்ளார வச்சுருந்தீங்கன்னா, பாதுகாப்பாக வச்சிங்கன்னா எதுவும் கெட்டே போகாது. அதேமாதிரி வந்து ஏதாவது மரம் சரியாக வதங்கி போகிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இதை ஒரு பக்கெட்டில் க சும்மா கொஞ்சம் கொட்டி நீங்கள் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கூட நல்லா வேர் விட ஆரம்பிச்சிடும். ஏதாவது வேர் சாகிற மாதிரி ஏதாவது செடி இருந்தால் கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். தென்னை மரம், அதே மாதிரி வந்து எலுமிச்சை கன்றுகள், இது மாதிரி எந்த மரமாக இருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது வேர் வந்து நல்லா விட்டு இன்னும் வந்து மகசூல் வந்து அதிகமாகும். ஸோ இந்த இதை பாருங்கள், நான் எப்படி வந்து ஸ்லரி மாதிரி வந்து அதை உருவாக்குறேன். அந்த பவுட்ரை கொட்டிட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணணும். தண்ணி போட்டு நான் வந்து கையை கையை பயன்படுத்தாமல், ஏன்னா வந்து அது ஒரு கெமிக்கல் தான்ன்றதால என்ன பண்ணுறேன்னா வந்து நான் இயர்பட்ஸை தான் ப யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்கள். ஸோ வந்து நல்லா கலக்கிட்டு ஸோ அதை வச்சு நான் அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ வந்து வாங்க அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதையும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அதில் இதில் என்னென்னா இந்த இது வந்து கரையாமல் வந்து இருக்கிற இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஃபுல்லுத்தையும் வந்து நல்லா கரைச்சி இது பண்ணிக்கணும். ஸோ அதேமாதிரி வந்து இதை என்னென்னா இந்த ரூட்டிங் ஹார்மோன் தடவின உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்ணை போட்டு அமிக்கணும் நம்ம. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணணும், நம்ம ரெடியாக வச்சுக்குவோம். இப்போ வந்து மண் உருண்டைகள் வந்து ரெடியாக இருக்குது. அதேமாதிரி வந்து இந்த பாலித்தீன் கவர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து என்னென்னா அந்த பிளாஸ்டிக் கவர், ஸோ அதை தான் பயன்படுத்த போகிறேன். ஸோ அந்த பிளாஸ்டிக் கவரில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் நல்லது தான், வேர் உருவாகிறது வந்து நம்ம பார்க்க முடியும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் சில கொஞ்சம் என்னென்னா வந்து அந்த வேர் வந்து பச்சை நிறமாக மாறி ஒளிச்சேர்க்கை செய்யறதுக்கு அதுவும் ஆரம்பிச்சிடும். அதுவுமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து எப்படி நடக்குது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு ரியல் ப்ரூஃபாக இருக்குங்க. ஸோ அதுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே வெயிட் பண்ணி தான் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்து பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து அந்த ஹார்மோன் வந்து நான் அந்த rooting hormone indole butyric acid அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் வந்து தடவி இப்போ வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு முறை பயன்படுத்தி மரமாகவே வந்திருக்குது ரெண்டு எலுமிச்சங்கன்று. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வீடியோலேயும் நான் அதை போட்டிருக்கிறேன். பழைய வீடியோ நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் லிங்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள் எப்படி மரமாக வந்திருக்குன்னு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மைக்கா, அதாவது என்னென்னா வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை வச்சுட்டு ஸோ அதை மண்ணை அழுத்தி நான் கட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இது ஏன்னா கொசுக்கடி ப்ராப்ளம் இருக்கிறதால வந்து உடனே நான் வந்து அதை பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்று வந்து எப்படி அதை வச்சுருக்குன்னு பாருங்கள். ஸோ இது என்னென்னா வந்து கீழே வந்து கட்டிட்டு ஸோ அந்த வெட்டின பகுதிக்கு கீழே வந்து நம்ம கட்டிடணும். நல்லா இருக்க கட்டிட்டு மைக்கா கவர் வச்சு கட்டிட்டோம். ஸோ மண் உருண்டை வச்சு அம்மிக்கிட்டு நல்லா வந்து அதுவே பிடிச்சிக்கணும். கீழெல்லாம் வந்து கொட்டுற மாதிரி இருக்கக்கூடாது, கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ஸோ நல்லா கெட்டியாக வந்து பிடிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம பேப்பர் வச்சு கட்டிட்டுனா அவ்வளோதாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் விட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போதைக்கு நான் எல்லாத்தையும் வந்து மூணு இது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு வச்சாச்சு. ஸோ மூணுத்தையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேர் விட்டுரும். ஸோ இதில் உங்களுக்கு சந்தேகமே வேணாம். ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக செய்யும் போது எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இப்போதைக்கு பதினஞ்சு நாள் கழித்து நம்ம பார்க்குறோம், ஆஃப்டர் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் சரிங்களா? ஸோ வந்து இப்போ நம்ம இதை வேர் விட்டுருக்கா அப்படின்றதையும் வந்து நம்ம செக் பண்ணலாம் கண்டிப்பாக.
So உங்களால் வந்து இது எல்லாத்தையும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா ஃபஸ்ட்டே வந்து ரெக்கார்ட் பண்ண வீடியோ தான் இது. ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நான் இது பண்ணுறோம். ஸோ பாருங்கள். ஸோ கரெக்டாக பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளார இது வந்தது, வேர் விட்டுருக்கு. அப்படி காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது என்வரான்மெண்ட் அந்த மாதிரி இருந்தது, ரொம்ப ட்ரையாக இல்லாமல் மழைத்தூறலெல்லாம் வந்து ஒரு ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. அதனால தான் வந்து சீக்கிரமாகவே வந்து பதினஞ்சு நாள், இதுவே இல்லைனா வந்து நீங்கள் இருபது நாள்லேருந்து ஒரு மாதம் கூட ஆகும் இந்த மாதிரி வேர் வர்றது. உண்மையிலே இது ஒரு சக்ஸஸ் தான். ஸோ ஏன்னா நம்ம ஒரு மரத்துலேருந்து நம்ம அதுவும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற ஒரு மரத்து ஒரு கிளையே வந்து நம்ம திரும்ப வந்து ஒரு மரமாக மாற்றணுன்னும் போது நமக்கு வந்து உண்மையிலே ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதால் பெரிய நம்ம வந்து இது வந்து லாப நோக்கம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஃபார் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு இது தாங்க. ஸோ இது வந்து என்னென்னா அடுத்தது ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த விட்ட வேர்லாம் வந்து பார்த்தோன்னா பச்சை கலராக மாறி இருந்தது. அதை உங்களால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது வந்து சன்லைட்டு பட்டுதுன்னா ஒளிச்சேர்க்கை செய்யறதுக்காக அது பச்சை நிறமாக மாறிடும். அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா வந்து அதை கட் பண்ணிடணும். அதே சமயத்தில் வேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் முத்தணும். நீங்கள் வேர் முத்தத்துக்கு முன்னாடியே நீங்கள் எதாவது எடுக்கும்போது என்னென்னா வேர் எல்லாம் டக்குன்னு வந்து கட் ஆகிடும். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக் கழிச்சு நம்ம வந்து இதை எடுத்துடலாம். ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து இன்னும் வந்து வேர் நிறைய வேர் விடணும். ஸோ விட்டதுக்கப்புறம் எடுத்தால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ என்னென்னா உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்து போனது வந்து தெரியாது. ஆனால் இந்த வேர் விடுறது, ஸோ பக்கத்தில் இருக்கிற அந்த காய்கள்லாம் முச்சி இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணும்போது நமக்கு தெரியும். ஸோ வந்து எவ்வளோ நாளாக இருக்கும் அப்படின்றது வந்து நீங்களே வீடியோ பார்த்தே கணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு நல்லா வேர் விட்டுருக்குது. ஸோ இதை வந்து வெயிட் பண்ணி தாங்க எடுக்கணும். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் வந்து ஒரு டூ மந்த் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்னென்னா நம்ம இன்றைக்கி வந்து இதை வெட்டி, அதாவது என்னென்னா அதை கட் பண்ணி நம்ம வந்து மரம் நட்டுடலாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழத்துக்கு குழி எடுத்து அதில் எரு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதேமாதிரி மரக்கன்று நடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா அந்த குழி வெட்டிட்டு அதில் வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து அந்த உள்பக்கம் எல்லா சைடும் வந்து பார்த்திங்கன்னா வேர் நல்லா வளர்கிறதுக்கு ஏதுவாக நல்லா வந்து மண் ஊறி இருக்கும். ஸோ இது மாதிரி தாங்க அப்படியே கட் பண்ணி எடுக்க வேண்டியதாங்க. ஹாக்ஸா பிளேடை போட்டு அப்படியே கட் பண்ணி எடுக்க கட் பண்ணி நம்ம வந்து அந்த பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம மண்ணில் நட்டாலே போதும். ஸோ இருந்தாலும் அது எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து ஏன்னா அந்த மரம் அறுக்கிறதே ஒரு என்னென்னா வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறேன். ஸோ அதே சமயத்தில் வந்து மழை தூறலும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு அந்த சவுண்டு நல்லா கேட்கும் பாருங்கள். ஸோ அதே சமயத்தில் மழை தூறல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கேமரா ஆஃப் பண்ணிக்குவோம். ஸோ வந்து ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அந்த செடியும் பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இதன் மூலமாக என்னென்னா ஒரு நல்ல மரம், அதாவது நல்ல பழம், அதாவது எல்லா எலுமிச்சை பழமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட் வந்து வந்துடாது. ஸோ அது புளிப்பு சுவை இருந்தாலும் அதுலேயும் வந்து சாதம் செய்யும் போது ஜூஸ் போடும் போதெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட் வர ஒரு மரம் இருந்ததுன்னா அதிலிருந்து இது மாதிரி வந்து நம்ம நிறைய வந்து பார்த்தா வந்து மரக்கன்று வந்து உருவாக்க முடியும். இப்போ வெட்டி விட்ட இடத்துல வந்து திரும்ப வந்து பார்த்தா வந்து கிளைகள் வந்து உருவாகிடும். அதனால் வந்து நம்ம கவலைப்படவே தேவையில்ல. நீங்கள் இது மாதிரி வெட்ட வெட்ட உங்களுக்கு நிறைய வரும். ஸோ வந்து சொல்லப்போனால் ஒரு பழமொழி இருக்குது, தனி மரம் தோப்பாக்காதுன்னு. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்கள் வீட்டில் வந்து இது தனி மரம் வந்து இப்போ தோப்பாக மாறிங்குது. ஸோ இதோட வந்து பார்த்தோன்னா வந்து இது வந்து ஏழாவது கண்ணாக வந்து நடுறோம். வந்து ஒரு ஒரு கன்று தான் வந்து பார்த்தோன்னா இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு கன்று வந்து எடுத்தாச்சு. கட் பண்ணி கட் பண்ணி சின்ன வந்து எடுத்துருக்கிறேன். அதுவும் எல்லாமே பெரிய பெரிய கிளை. ஸோ இது நம்ம வந்து நீங்கள் நட்டு விட்டாலே போதும். நீங்கள் அந்த கவரை எடுத்துட்டோம். ஸோ எடுத்துகிட்டு நம்ம நீங்கள் வந்து அந்த குழியில் வச்சு நீங்கள் மண் மூடிட்டு தண்ணி ஊற்றினாலே போதும். அதிக தண்ணியும் விடக்கூடாது, அழுகிடும். ஸோ அதனால் வந்து நல்லா மூடிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றினாலே போதும். அட் the same time வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏதாவது வந்து இப்போ மழை ஏதாவது அதிகமாக வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் மோடாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமாக தண்ணி ஊறக்கூடாது. ஸோ வந்து அது மாதிரி ரொம்ப மழை பெய்கிற காலத்துலேயும் நம்ம பண்ணக்கூடாது. ஆனால் இது எனக்கு நல்லா தெரியும், இது வந்து ஒரு சம்மர் சீசனில் வர சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழை தூறல் தான் வரும், பெருசாக மழை வராதுன்னு நல்லா தெரியும். அதனால தான் வந்து இந்த பீரியட் வந்து நான் சூஸ் பண்ணி, அதே சமயத்தில் வெயிலும் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வேர்லாமும் வந்து பார்த்தா வந்து சில வேர்லாம் பாருங்கள் பழுப்பு நிறமாக மாறிச்சு, அதாவது அழுக ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வந்து இதுதான் ரைட் டைம். இதுக்கப்புறம் விட்டால் கண்டிப்பாக வந்து வேர் முத்தலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ரூட்டிங் ஹார்மோன் வந்து கட் பண்ணுறீங்க, அதன் மூலமாக வந்து நீங்கள் செடியை உருவாக்கணும்னு முடிவு பண்ணால் நிச்சயமாக வந்து சீக்கிரமாகவே, அதாவது என்னென்னா ரெண்டு மாதத்துக்குள்ளாரே முடிச்சிடணும். வேர் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு இருபது நாள் வந்து காத்திருக்கலாம். வேர் வந்து கொஞ்சம் பாதி வந்தோடனே அதுலேருந்து ஒரு இருபது நாள். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு மாதத்துக்குள்ளார இதை முடிச்சிட்டா ரொம்ப நல்லது. இந்த வேரை வந்து நம்ம கட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதை வந்து அதை அவுக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அவுக்கணுங்க. அதாவது எடுத்தும் கவுத்துன்னு பண்ண நம்ம ஏதாவது அந்த பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குறுக்கால போடக்கூடாது. ஸோ வந்து வெர்டிக்கலாக, அதாவது என்னென்னா வந்து நெடுவாட்டில் தான் வந்து அந்த வந்து கிழிக்கணும். ஸோ அப்படி கிழிச்சா தான் வந்து என்ன ஆகும்னா வேர் வந்து கட் ஆகாமல் இருக்கும். நம்ம வந்து குறுக்கால கட் பண்ணால் வேர் வந்து கட் ஆகிறதுக்கு வேர் ஏதாவது அடிபட்டுச்சுனாலும் அந்த கன்று, அதாவது பெரும்பாலும் வந்து ஒரு பத்து வேர் இருந்தால் போதுங்க, கண்டிப்பாக வந்து கன்று முளைச்சிக்கும், துளுத்துக்கும். இந்த இப்போ நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டைமில் நான் ஆல்ரெடி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் வந்து இந்த இந்த கன்று மூணு கண்ணுமே இப்போ நட்டது எல்லாம் துளுத்து துளுத்ததுக்கப்புறம் தான் வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்கார்ட் பண்ணி பண்ணி உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணுறேங்க. அதான் உண்மை. ஸோ வந்து இந்த வீடியோலாம் நான் வந்து ஒரு டென் டேஸ் முன்னாடி எடுத்துட்டேன். ஸோ வந்து இருந்தாலும் அந்த நட்ட கண்ணுலாம் வந்து நல்லா வந்து மறுபடியும் வருதா அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வீடியோ போடணுன்னே நான் பிளான் பண்ணேன். ஸோ வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு ரியல் ப்ரூஃபாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய நம்பகமில்லாத வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஆனால் நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த ரூட்டிங் ஹார்மோன் இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இதுலேருந்து நான் நீங்கள் கொய்யா, எலுமிச்சை, மாமரம், இந்த மாதிரி வந்து செம்பருத்தி பூ இது எல்லாமே நானே பண்ணியிருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த இந்த ரூட்டிங் ஹார்மோன் வந்து ஒரு டப்பா வாங்கினா போதும், உங்களுக்கு நிறைய கன்று உருவாக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு செடியை வந்து நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்கணும்னா நானூறுரூவாலேருந்து கிட்டத்தட்ட வந்து நானூற்றி ஐம்பது அது மாதிரி வந்து ரேஞ்சுக்கு வந்து போயிடும். இப்போ எல்லாருமே அப்படி தான் விற்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து அது மாதிரி தான் விற்கிறாங்க. ஒரு ஒரு மீடியமான சைஸில் இருக்கிற செடியாக இருந்தால் கூட அது இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. ரொம்ப சின்ன கண்ணாக இருந்தால் தான் நூறுரூபாய்க்கு வந்து கிடைக்கும் உங்களுக்கு, நூறு நூற்றி ஐம்பதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அது மாதிரி ஒரு நானூறுரூவா நீங்கள் அதெல்லாம் கொடுத்து வாங்குறத விட நீங்களாவே வந்து இதை மாதிரி செய்யலாம். ஒரு கன்று மட்டும் நீங்கள் வந்து இருந்தால் போதும், வீட்டில் நீங்கள் செய்யலாம். இல்லை யார் வீட்டையாவது நண்பர்கள் வீட்டில் இருந்தால் கூட இந்த ரூட்டிங் ஹார்மோன் அப்ளை பண்ணி ஒரு கிளை மட்டும் நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிங்கன்னா வேர் விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது மாதிரி ஆக்ஸா பிளேடு போட்டால் இருக்கணுங்க. கத்தி கித்தி போட்டு வெட்டக்கூடாது. கண்டிப்பாக வந்து கிளை அந்த உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கிராக் ஆகி பொழந்துக்கும். நீங்கள் வந்து கத்தி வச்சு நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா அந்த வெட்டுற அதிர்ச்சியிலே வந்து வேர்லாம் வந்து பார்த்தோன்னா கொட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேர் வந்து அருந்துடும், அந்த துளுத்து வந்துருக்கிற இடத்துலேருந்து அருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வேர்லாம் சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வந்து பூமியில் நட்டதுக்கப்புறம் தான் அது நிறைய வேர் வந்து வலுவாகும். அதனால் வந்து இதை வந்து என்னென்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து இது ஒரு பல நாள் காத்திருந்து செய்கிற வேலை. ஸோ அதனால் வந்து அதை முக்கியமாக வந்து அப்போ கரெக்டாக பண்ணணும் அதை. ஸோ இப்போதைக்கு நம்ம எல்லா கண்ணையும் நட்டோம். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பா பார்த்து பார்த்துருக்கிற உங்களுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல வேல்யூபிளான செடி இருக்குது, அதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது வந்து உங்கள் தோட்டத்துக்கு மாற்றணும்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அந்த இண்டோல் பியூட்டரிக் ஆசிட் அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆன்லைனில் இருக்குதுங்க. இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. இந்த இந்த மாதிரி வந்து வளர்த்துட்டு நீங்கள் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தோட்டத்தை வந்து உருவாக்க முடியும். ஸோ வந்து வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட பதிவு பண்ணுங்கள். ஸோ வந்து இது வந்து நம்ம சேனல் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ இடம் ஃப்ரீ ஆகிடுச்சு. அதே சமயத்தில் மூணு கன்று உருவாயிடுச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.